ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தடம் மாறி சென்றவர் மனம் மாறி உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை திடீர் திருப்பமாக உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு நிமிடம் இதை மட்டும் உன் மனதார சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் சரி, அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று என்னிடம் நீ கோரிக்கை வைத்தாயோ அதை நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். அதையும் திடீர் திருப்பமாக நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கப் போகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் உயிரான உறவு மனம் மாறி திடீர் திருப்பமாக உன்னை அழைத்து பேசுவார். இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல்லிவிடு. சர்வகாரிய சாதகம் ததஸ்து ஸ்டீம் ஸ்டீம். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரையும் சொல்லிவிடு. சர்வகாரிய சாதகம் ததஸ்து ஸ்டீம் ஸ்டீம் குமார். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவளுடைய பெயரை சொல்லிவிடு. இப்பவே இதை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதை நம்பிக்கையோடு நீ செய். உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன் உயிரான உறவு திடீர் திருப்பமாக உன்னை கூப்பிட்டு பேசுவார். உன்னிடம் ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து மனம் தளராதே. உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். சர்வகாரிய சாதகம் ததஸ்டு ஸ்டீம் ஸ்டீம்.